ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ எதையா குறித்து ஒரு கவலையில் இருக்கீங்களா? இதுலேருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியலையா? கவலை இல்லாத மனுஷன் இல்லைங்க. நம்ம எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கலைன்னா கண்டிப்பாக கவலை வரதான் செய்யும், வேதனை வரதான் செய்யும். அது வந்து எல்லாத்துக்கும் உள்ளது தான். மனிதனை பிறந்த எல்லாருக்குமே இந்த கவலைப்படுறது வந்து இயல்பாகவே உள்ளது தான். இந்த கவலையை நினச்சி நீங்கள் அழுதுட்டு ஒரு ரூமில் அடைஞ்சு போயிருந்தீங்கன்னா அது யாருக்குமே எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. குறிப்பாக உங்கள் உடம்பு நலத்துக்கு அது கெட்டது. அதனால் அந்த கவலைப்படாத நிறுத்தணும். என்ன செய்கிறது, நான் கவலைப்படுறது நிறுத்தணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? பாருங்கள், நீங்கள் உங்கள் மனசு வந்து கவலையில் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டா இந்த கவலையிலேருந்து வெளியே வரணும்னா நீங்கள் எந்த விஷயத்துக்காக கவலைப்படுறீங்களோ அதை திருப்பி திருப்பி அதை யோசிக்காதீங்க. அதுலேருந்து வெளியே வரதுக்கு பாருங்கள். இப்போ உங்களுக்கு கவலை வருது, அப்போது உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கிற அந்த ஒரு சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், அதை யோசித்து பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி நம்ம உயிரோடு இருக்கிறதே பெரிய நல்ல விஷயம் தானே. எத்தனை பேர் அந்த உலகத்தில் இல்லாமல் இந்த நேரம் இருக்கிறாங்க, அடுத்த நேரம் பார்த்தா இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு இந்த உயிரோடு, இந்த ஜீவனோடு இன்றைக்கி வர நம்ம உயிரோடு இருக்கிறது அது ஒரு நல்ல விஷயம். குறிப்பாக கை கால் ஊனம் இல்லாமல் இருக்கிறது அதை விட ஒரு பெரிய விஷயம். இப்படி நமக்கு இருக்கிற நல்ல நல்ல விஷயங்களை நம்ம யோசிக்கும்போது இந்த கவலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போகும். அதனால் கவலைப்பட்டு அழுது புலம்பி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீரழிக்காதீங்க. கண்டிப்பாக அந்த கவலையிலேருந்து வெளியே வாங்க. உங்களுக்கு பிடித்தமான செயலில் உங்கள் எண்ணங்களை கொண்டு வாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் பிளான்ட் வளர்க்குறது, பக்கத்தில் பிளான்ட்டை வச்சுட்டு கிட்ட போய் உட்காந்துருந்து பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சமான மியூசிக் கேட்குறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இப்படி எத்தனையோ இருக்குது. அதில் உங்கள் மைண்டை கொண்டு வாங்க. அதுக்காக கவலை எனக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி குடி பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகி, போதை பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுக்காதீங்க. கண்டிப்பாக இப்படி நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை தாங்க கெட்டு போகுது. கவலையினால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துட்டு இருக்கீங்க. அதுலேருந்து இன்றைக்கி வெளியே வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச இடத்துல கொஞ்சம் மியூசிக் கேட்டுட்டு போய் உட்காந்துருந்து பாருங்கள். இப்படிலாம் பண்ணும்போது உங்கள் கவலைகள் வந்து மாறும். கவலை இல்லாத மனுஷன் இல்லை, ஆனால் அதுலேருந்து நம்ம வெளியே வரதான் டார்கெட். இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கவலைகள் அனைத்தும் மாறி போகும். Thank you. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.